சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகான் அருள் ஞான சித்தர் சுப சன்னியாசி சுபேதான்ற இந்த சித்தரோட ஜீவ சமாதியிலேருந்து பதிகம் பாடுறோம். இந்த பதிகம் வந்து ஏழாம் திருமுறையில் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமுதுகுன்றத்தில் வந்து அந்த பதிகத்தை பாடி பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகள் பெற்ற பதிகம் இந்த பதிகம். அதனால் இந்த கோவில் கட்டி, இந்த மகான் கோவில் கட்டி சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக இந்த பதிகத்தை வந்து நாம் பாடி, அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் பெற்ற அந்த பதி பன்னிரெண்டாயிரம் பொற்காசுகள் பெற்று இந்த கோவில் வந்து நாம் கட்ட போகிறோம். அதனால் வாங்க பதிகத்துக்கு போகலாம். இந்த பதிகத்தை கேட்குறவங்களுக்கும் விசேஷம், பாடுறவங்களுக்கும் விசேஷம். அதனால் யாருக்கெல்லாம் அவங்க வீடு கட்ட முடியாமல் இருந்தாலும் குறையாக நிற்கிது, திருமணம் நடக்கலை அப்படின்ற எல்லா குறைகளும் தீர்க்க வேண்டிய பதிகம் இந்த பதிகம். அதனால் வாங்க பதிகத்துக்கு போகலாம். தலம் திருமுதுகுன்றம், சுந்தரமூர்த்தி நாயனார் ஏழாம் திருமுறை, பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பொன் செய்த மேனியினீர் புலித்தோலை அரை கசைத்தீர், முன் செய்த மூயையிலும் எரித்தீர் முதுகுன்ற மந்தீர், மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன்முகப்பே, என் செய்த வாரடிகேல் அடியேன் இட்டலம் கெடவே, உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்தருளி திகழும் முதுகுன்ற மந்தே, வம்பமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள், எம்பெருமானருளீர் அடியேன் இட்டலம் கெடவே, பக்தா பக்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே, முத்தா முக்கணனே முதுகுன்றம் அமர்ந்தவனே, மைந்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே, அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே, மங்கையோர் கூறமந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர், திங்கள் சடை கணிந்தீர் திகழும் முதுகுன்றமந்தீர். கொங்கை நல்லால் பறவை குணங்கொண்டிருந்தால் முகப்பே, அங்கனனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே, மையாரும் இடற்றாய் மறுவார் புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய், பையாரும் மறவேல் அல்குலால் இவள் வாடுகின்றாள், ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே, நெடியான் நான் முகனும் இரவியோடும் எந்திரனும் முடியால் வந்திரஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே. படியாரும் இயலால் பறவை இவள் தன்முகப்பே அடிகேல் தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. கொந்தனவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்தனவும் மதிசே சடைமாமுது குன்றுடையாய். பந்தனவும் விரலால் பறவை இவள் தன்முகப்பே அந்தனனே அருளாய் அடியேன் இட்டலம் கெடவே. பரசாரும் கரவா பதினெண்கணமும் சூழ முரசார் வந்ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே தந்தருளாய் அடியேன் இட்டலம் கெடவே.
அரசே
ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. பூத்தாரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியேன் இட்டலம் கெடவே. பிறையாரும் சடையம் பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்றம் தம்மை மறையார் தங்குரிசில் வயல் நாவலாரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. சிவா திருச்சிற்றம்பலம். இறைவி பெரிய நாயகி இறைவர் பழமலைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.